இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒன்பது கமா பதினஞ்சு கமா இருபத்தி ஒன்று கமா இருபத்தி ஏழு கமா எக்ஸட்ரா நூற்றி எண்பத்தி மூணு என்ற கூட்டுத்தொடர் வரிசையின் நடு உறுப்புகளை காண்க. இப்போ நமக்கு இப்போங்க இப்போ ஏழு வரிசையில் ஒரு கூட்டுத்தொடர் வரிசை கொடுத்துட்டாங்க. இதுக்கு இடைப்பட்ட உறுப்புகள், அதாவது நடு உறுப்புகள் என்னென்ன அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்களா? இப்போ இதுக்கான ஃபார்மை நமக்கு தெரியும். இப்போ நடு உறுப்பு அப்படின்னும் போது என்ன யூஸ் பண்ணுவோம்? க முதல் உறுப்பு, கடைசி உறுப்பு, பொது வித்தியாசம் கண்டுபிடிப்போமா? கண்டுபிடிச்சி எண்ணுக்கான ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது நடு உறுப்பு எத்தனை அப்படின்றது கண்டுபிடிச்சிடலாமா? பாருங்கள், இப்போ கொஷனில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த கூ கொடுத்துருக்க இந்த கூட்டுத்தொடர் வரிசையிலேருந்து முதல் உறுப்பு ஏன்னு சொல்லுவோமா? எனது ஃபஸ்ட்டு இருக்கிற ஒன்பது முதல் உறுப்பு, சரிங்களா? அடுத்து கடைசி உறுப்பு வந்து எல்னு எடுத்துப்போம். என்ன கொடுத்துருக்காங்க? நூற்றி எண்பத்தி மூணா. இப்போ பொது வித்தியாசம் டி நம்ம வந்து T two minus T one. அப்போது பதினஞ்சு மைனஸ் ஒன்பதுன்னு வருமா? இப்போ பதினஞ்சு மைனஸ் ஒன்பதுன்னும் போது லெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஆறு, சரிங்களா? இப்போ நம்மக்கிட்ட வந்து மு முதல் உறுப்பு இருக்குது, கடைசி உறுப்பு இருக்குது, பொது வித்தியாசம் டி இருக்குது. ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்போது N equal L minus A divide by டின்னு வருமா? ப்ளஸ் ஒன்று, சரிங்களா? ஈக்குவல் இப்போ எல்லோட மதிப்பு என்ன? நூற்றி எண்பத்தி மூணு மைனஸ் ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது டிவைட் பை டீனோட மதிப்பு ஆறு ப்ளஸ் ஒன்று. இப்போ நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து ஒன்பது லெஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? நூற்றி எழுபத்தி நாலுன்னு கிடைக்குமா? நூற்றி எழுபத்தி நாலு டிவைட் பை ஆறு ப்ளஸ் ஒன்று. இது கேன்சல் பண்ணலாமா? ஓராறு ஆறு, ரெண்டாறு பன்னெண்டா, மீதி எத்தனை? அஞ்சு இருக்குது. ஐம்பத்தி நாலில் எத்தனை ஆறு இருக்குது? ஒன்பது ஆறு ஐம்பத்தி நாலு. அப்போது இருபத்தி ஒன்பது ப்ளஸ் ஒன்றுன்னு வருமா? இருபத்தி ஒன்பது ஒன்றையும் கூட்டினா முப்பது. அப்போ என்னோட மதிப்பு முப்பது, சரிங்களா? வாங்க, இப்போ எண் வந்து முப்பது நமக்கு கிடச்சிருக்கு. அப்போது உறுப்பு எத்தனை இருக்கும்? ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் இருக்குமா? அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பதாம். இப்போது இந்த நம்பரில் வந்து எது சென்டரில் இருக்குது, ந நடு நம்பர் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இப்போது மொதல் பத்து கடைசி பத்து விட்டுட்டா மீதி இருக்க பத்து நம்பரில் எந்த நம்பர் நமக்கு சென்டரில் இருக்குது? இந்த பதினஞ்சும் பதினாறுன்றது சென்டரில் இருக்கா?
இப்போ நடு உறுப்பு பார்த்தீங்கன்னா என்ன? பதினஞ்சும் பதினாறும். அப்போது இதுக்கான பொது உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சா போதும். அப்போது the four பதினஞ்சு மற்றும் பதினாறாவது உறுப்புக்கள் நடு உறுப்புக்கள் ஆகும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. நடு உறுப்புக்கள்னும் போது இது கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்மா நமக்கு தெரியும் பொது உறுப்புக்கு. அப்போது பொது உறுப்பு பார்த்திங்கன்னா ஃபார்முலா பாருங்கள், T N equal A plus N minus one டியா. இப்போ இதில் ஏவோட மதிப்பு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிட்டோம் ஒன்பது, டினோட மதிப்பு இப்போங்க கண்டுபிடிச்சிருக்கோம் ஆறுன்னுட்டு. இப்போ என்னோட மதிப்பு பார்த்திங்கன்னா பதினஞ்சு கண்டுபிடிக்கலாமா? அப்போ என் ஈக்குவல் ஃபஸ்ட்டு பதினஞ்சுக்கு பதினஞ்சு எனில் அப்போது டி பதினஞ்சு ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? பதினஞ்சு மைனஸ் ஒன்று இன்ட்டு டீனோட மதிப்பு என்ன? ஆறு ஈக்குவல் ஒன்பது ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ண எவ்வளோ? பதினாலா இன்ட்டு ஆறு ஈக்குவல் ஒன்பது ப்ளஸ் பதினாறு இன்ட்டு ஆறு பெருக்குனா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? எண்பத்தி நாலுன்னு வருமா? இப்போ எண்பத்தி நாலு ப்ளஸ் ஒன்பது கூட்டினா தொண்ணூற்றி மூணு. அப்போது டி பதினஞ்சுக்கான மதிப்பு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி மூணு. அடுத்து நான் கண்டுபிடிக்கணும் பதினாறாவது உறுப்புக்கு. அப்போது என் ஈக்குவல் பதினாறு எனில் இப்போ பதினாறுன்னு பிரதி இல்லாமா? இப்போ என்ன வரும்? டி சிக்ஸ்டீன் வருமா? இப்போ ஒன்பது ஏவோட மதிப்பு ஒன்பது ப்ளஸ் என்னோட மதிப்பு என்ன? பதினாறுங்க எடுத்திருக்கோம், மைனஸ் ஒன்று டியோட மதிப்பு ஆறு கண்டுபிடிச்சிருக்கோமா? ஈக்குவல் ஒன்பது ப்ளஸ் பதினாறு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ண நம்ம என்ன மதிப்பு கிடைக்கும்? பதினஞ்சுன்னு வருமா? பதினஞ்சு இன்ட்டு ஆறு ஈக்குவல் ஒன்பது ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு ஆறு, ஆறு அஞ்சு முப்பதுக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஒரு ஆறு ஆறு மூணு தொண்ணூறு. பதினஞ்சு ஆறையும் பிறகுனா தொண்ணூறு. தொண்ணூறு ப்ளஸ் ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பதா? இப்போ டி சிக்ஸ்டீனோட மதிப்பு பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது. இப்போது ரெண்டு உறுப்புக்குமே மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. பிளாக்ல எடுத்து ஃபைனலாக எழுதிக்கோங்க.